Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான recipe தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, முருங்கைத்தழை பொடி அரைச்சி அதுலேருந்து சூப்பு கொஞ்சம் கூட அதோட டேஸ்ட்டோ சத்துக்கள் எதுவுமே குறையாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக இந்த பொடி வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு கட்டளவுக்கு முருங்கை தழை வந்து நம்ம எடுத்திருக்கோம். முருங்கை தழையிலேருந்து உருகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் ஒரு ஒயிட் கிளாத்தில் ஈரத்தில் நனைச்சிட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா டைட்டாக வச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து நல்லா வந்து முருங்கை இலைகள்லாம் நல்லா உதிர்ந்து வந்துடும். இப்போ எல்லாத்தையுமே வந்து உதுத்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே முருங்கை தலையிலேருந்து நல்லா குச்சியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம எடுத்தாச்சு. இதுலேருந்து பழுப்பு இலையோ சின்ன சின்ன பூச்சி ஏதாச்சும் இருந்தால் நல்லா க்ளீன் பண்ணி கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாள் வச்சு நம்ம முருங்கை தழை யூஸ் பண்ணுறதுனால தண்ணி ரெண்டு மூணு டைம் நல்லா சேர்த்து நல்லா வந்து கழுவி அலாசி எடுத்துக்கலாம். இந்த கழுவருக்கு வந்து நம்ம நல்லா உருகிட்டு கழுவி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஃபுல்லாக இலையோடவே சேர்த்து ஒரு பெரிய பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஊற்றி அலாசி நல்லா உதறிட்டும் கூட இதை க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு டைம் வந்து தண்ணி மாற்றி மாற்றி அலாசியாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபில்டர் வச்சு தண்ணி வந்து நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இது ஒரு ஒன் ஹவர் பக்கம் இருந்துச்சுன்னா தண்ணி வந்து நல்லா வடிஞ்சிரும். தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒயிட் கிளாத்தில் இந்த மாதிரி நல்லா வந்து உதிரி உதிரியாக எல்லா பக்கம் நல்லா ஏகமாக வந்து இந்த முருங்கை இலையை வந்து நம்ம தள்ளி விட்டுறலாம். கீழே ஒரு நியூஸ் பேப்பர் சேர்த்துட்டிங்கன்னா ஈரம் வந்து சீக்கிரமாகவே காஞ்சிரும். முருங்கை தழை வந்து முக்கியமாக நம்ம வெயில காய வைக்கக்கூடாதுங்க. அது சத்துக்கள் எல்லாம் நமக்கு முழுமையாக சேராது. அதனால் நிழல்லையே முக்கியமாக காயணும். ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். நல்ல வெயில் இருந்துச்சுன்னா டூ த்ரீ டேஸில் காஞ்சிரும். வெயில் இல்லைன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் வந்து காயறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அடிக்கடி வந்து இந்த மாதிரி நம்ம கலந்து கலந்து விட்டுட்டு இருந்தோம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே காஞ்சிரும். நான் பாருங்கள், ஒரு ரூமில் நல்லா வந்து தூசு குப்பை எதுவும் படாத மாதிரி ஒரு ரூமில் வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் விரித்து காய வச்சுட்டேன். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு இது காயறக்கு. பாருங்கள், நல்லா வந்து காஞ்சிருச்சு. நைட் டைம் மட்டும் ஒரு ஒயிட் கிளாத்து ஏதோ ஒரு துணி போட்டு மேலே மூடி வச்சுருங்க, இந்த பூச்சி ஏதோ அது மேலே விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தரலாம். ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு வந்து பாசி பருப்பு வந்து நான் எடுத்திருக்கேங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுக்க தேவையில்லை, நல்லா வாசம் வர்ற அளவுக்கு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக கடலப்பருப்பும் கூட எடுத்துக்கலாம். ஆனால் பாசிப்பருப்பு கொஞ்சம் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து கலந்தாச்சு. இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஆறட்டும்.
இப்போ கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் எடுத்துக்கலாம். கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துகிட்டு சும்மா காரத்துக்கு வந்து ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம சூப்புக்கு முக்கியமாக வந்து மிளகு தான் தேவை. அதனால் சும்மா பேருக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு லைட்டாக வந்து ஹீட்டில் வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கரைஞ்சிராமல் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு சின்ன ரெண்டு துண்டு அளவுக்கு வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. பெருங்காயம் வந்து பொடி பெருங்காயம் வந்துச்சுன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நம்ம சூப்பு செய்யும் போதே சேர்த்துக்குவோம். இப்போ வந்து இந்த பொடி கெட்டு போகாமல் இருக்கிறக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த உப்புல வந்து ஈரப்பதம் இருக்கக்கூடாதுங்கிறக்காக லைட்டாக சூடான கடாயில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கேஸ் ஆஃப் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரை வந்து இது கூட சேர்த்துடலாம். முக்கியமாக வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடணும். நல்லா வந்து காஞ்சிருச்சு. இருந்தாலும் ஏதோ ஈரப்பதம் இருந்துடக்கூடாதுங்கிறக்காக ஆஃப் பண்ண இதே லைட்டாக சூடாக இருக்கிற இந்த கடாயிலேயே சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வணக்கு மட்டும் நம்ம வணக்கி விட்டுக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கப் அளவுக்கு வந்து இந்த முருங்கை இலை வந்து இருந்துச்சுங்க. முருங்கைக்கீரை நாலு கப்புனா ஒரு கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்க, கையில் எடுத்து நொறுக்குன்னா இந்த அளவுக்கு நல்லா பொடியாகிற அளவுக்கு நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். முருங்கை இலை பொறுத்தளவுக்கு சீக்கிரமாகவே காயுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதிக குவான்டிட்டி எடுத்துக்கிட்டோம்னாலும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் பொடி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நாலு கப் அளவுக்கு வந்து நம்ம கீரை எடுத்திருக்கோம். நம்மளுக்கு பொடி வந்து ஒரு கப் அளவுக்கு மட்டும்தாங்க கிடைக்கும். இப்போ சீக்கிரமாக அரைப்பட்டிருக்கனால நிறையவே நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை அப்பப்போ கேப் விட்டு கேப் விட்டு நம்ம வந்து சூடாகாமல் நல்லா அரைச்சி எடுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டில் வந்து கொட்டி ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பேக் பண்ணணும். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், முருங்கை இலை கொஞ்சம் கூட அந்த கலர் எதுவுமே மாறல. அந்த க்ரீன் கலர் திக்கு க்ரீன் கலராக அப்படியே இருக்குது. நம்ம நிழலில் காய வச்சு எடுக்கிறதுனால தான் அதோட சத்துக்கள் எதுவுமே கொஞ்சம் கூட கம்மியாகாது. இந்த மாதிரி நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வெளியே வச்சுருந்தோம்னா ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னா சிக்ஸ் மந்த்துக்கு வச்சு யூஸ் பண்ணலாங்க. இப்போ சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூட ஒரு மூணு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்கி விட்டுட்டு இது கூட வந்து ஒரு மூணு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது கூட ஒரு ரெண்டே ரெண்டு கீத்து தக்காளி இது கூட சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம செய்கிறது வந்து ஒரு ஆளுக்கு அளவுக்கான சூப்புங்கனால அளவாக இந்த இன்க்ரீடியன்ட் வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக வேணும்னா இந்த இன்க்ரீடியன்ட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கால் லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி இது கூட சேர்த்தாச்சு. இந்த தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கலரும் நல்லா திக்காக இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து இந்த தண்ணி வந்து கொதிக்கணும். இப்போ இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கொதிக்கட்டும். இது பாருங்க, ரொம்ப வந்து திக்காக இருக்குது. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன், அது முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம குருமிளகு பொடி கூட கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துட்டு சர்வ் பண்ணோம்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம முருங்கைத்தழை சூப் வைக்கும்போது லைட்டாக கசப்பு துவப்பாக இருக்கும். இந்த மாதிரி பொடி செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். மார்னிங் டைம் வந்து இட்லி நம்ம டீ போடுற டயத்துலேயும் கூட இந்த சூப் வந்து செஞ்சிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you thank you for வாட்சிங்.